இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தரும் வாக்குத்தத்த வசனம் ஏசாயா அதிகாரம் 25 வசனம் 8. கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் நீக்கிவிடுவார். பிரியமானவர்களே, இந்த கால வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். ஏதோ ஒரு காரியத்தை குறித்து நீங்கள் அழுது கொண்டிருக்கிறீங்க. இந்த காரியம் நடக்குமா, இது முடியுமா, என்னுடைய வாழ்க்கையில் இந்த பிரச்சனை மாறுமா, இந்த பலவீனம் மாறுமா என்ற பல சூழ்நிலைகள், பல நெருக்கங்கள் உங்க வாழ்க்கையில காணப்படுகிறது. பிரியமானவர்களை, ஆண்டவர் சொல்லுகிறார், எல்லா முகங்களிலும் இருந்து கண்ணீரை துடைக்கிறவர் உங்களது நிந்தையை பூமியிலே இராதபடிக்கு அவர் நீக்கி போடுவாராம். யோவான் எழுதின சுவிசேஷம் 1வது அதிகாரத்தை நம்ம தியானிக்கிற வேளையில பிலிப்பு நாத்தான்வேலை கண்டு சொல்லுகிறார், நியாய பிரமாணத்திலே மோசேயும் தீர்க்கதரிசிகளும் எழுதியிருக்கிறவரை நாங்க பார்த்தோம் அப்படின்னு. உடனே நாத்தான்வேல், நாசரேத்தூரிலிருந்து யாதொரு நன்மை உண்டாக கூடுமா, இப்படி நன்மை நடக்குமா, இது முடியுமா, இந்த நன்மை வருமா அப்படின்னு கொஸ்டின் கேட்கிறாரு. உடனே பிலிப்பு சொல்லுகிறார், வந்து பார் அப்படின்னு. பிரியமானவர்களே, நாத்தான்வேல் வருகிற அந்த சூழ்நிலையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த நாத்தான்வேலை பார்த்த உடனே கபடற்ற உத்தம இஸ்ரவேலன் அப்படின்னு சொல்லுகிறார். உடனே நாத்தான்வேல், நீர் என்னை எப்படி அறிவீர் என்று கேட்கும்போதுதான் பிலிப்பு உன்னை அழைக்கிறதுக்கு முன்னே நீ அத்தி மரத்தின் கீழ் இருக்கும்போது உன்னை நான் கண்டேன் அப்படின்னு சொல்லும் போதுதான் நாத்தான்வேல், ரபி, நீ தேவனுடைய குமாரன், இஸ்ரவேலின் ராஜா என்றானாம். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாத்தான்வேலை பார்த்து சொன்ன காரியம், அத்தி மரத்தின் கீழே உன்னை கண்டேன் என்று நான் உனக்கு சொன்னதினாலேயா விசுவாசிக்கிறாய், எதிலும் பெரிதானவைகளை காண்பாய் என்று. உங்க வாழ்க்கையிலும் இது நடக்குமா, இது சாத்தியமாகுமா என்று நீங்கள் நினைக்கிற காரியங்களை, கண்ணீரோடு காணப்படுகிற ஒவ்வொரு காரியங்களிலும் நிச்சயமாய் கர்த்தர் அற்புதத்தை செய்வார். இயேசுவிடம் வந்து பாருங்க, நீங்க வந்து பாருங்கள், ஜெபித்து பாருங்க, கர்த்தரை தேடி பாருங்க. உங்க சூழ்நிலைகள், உங்க பலவீனங்கள், உங்க நெருக்கங்கள் எல்லாமே மாறும். கர்த்தர் அற்புதத்தை செய்வார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. நாத்தான்வேல் எப்படி இது நடக்கும், நாசரேத்தூரிலிருந்து நன்மை எப்படி உண்டாகும் என்று கேட்டபோது மெய்யாகவே அந்த நன்மையை கண்டான். ஆச்சரியப்படத்தக்க வகையில மெய்யான தெய்வத்தை கண்டது போல தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில காணப்படுகிற நெருக்கங்கள், பிரச்சனைகள் மாறட்டும். கண்ணீரை துடைக்கிறவர், நிந்தனையை நீக்கி போடுவேன் என்று சொல்லியிருக்கிறீரே. கர்த்தருடைய வல்லமை தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கடந்து வருகிறபடியினால ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். நிச்சயமாய் உங்க கண்ணீரை துடைப்பார்.
உங்கள் நிந்தனையை அவர் நீக்கி போடுவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோட ஆண்டவர் பேசுகிறதை எங்களோட பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.